வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆரணி பேரூர் திமுக மற்றும் மாவட்ட பொறியாளர் அணி சார்பில் ஆரணியில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் ஆரணி பேரூர் திமுக மற்றும் மாவட்ட பொறியாளர் அணி சார்பில் தமிழக முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் ஐநூறு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி ஆரணி பஜார் வீதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் தலைமை தாங்கினார். அனைவரையும் ஆரணி பேரூர் செயலாளர் பி முத்து, மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் எஸ் ரோஸ் பொன்னையன், சோழவரம் வடக்கு ஒன்றிய கழகச் செயலாளர் நா செல்வசேகரன், மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் we Anandakumar, வழக்கறிஞர் G Ramesh, G P Venkatesan, Ku Karikalan, T Gopinath, T Nilavazhagan, R Kalaiyarasi, T S Guruvappa, doctor Balamurugan, T Jayakumar, N Rahman Khan, T Tamizhagan, R Subhashini, L Udhayakumar, N Ponnarasi, T Kausalya, N Aruna, A G Rajendran, O Mustafa Muneer, G Santhosh Prabha ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். இதில் தலைமை கழக பேச்சாளர் சைதை சாதிக் கலந்து கொண்டு கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை செம்மொழி நாளாக கொண்டாடுவதற்கான காரணம் என்ன என்பது குறித்தும் தமிழர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் கருணாநிதி செய்த பல்வேறு நலத்திட்டங்களை எடுத்துக் கூறி சிறப்புரையாற்றி பேசினார். இந்நிகழ்ச்சியில் மு Pagalavan, P J Murthy, K V G Uma Maheswari, Mu Kathiravan, Pase Gunasekaran, G Ravikumar, Kasu Tamil Udayan, Pathu Tamilarasan மற்றும் மாவட்ட, ஒன்றிய, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் வார்டு செயலாளர் J Mahendran, T S Guruvappa, C Neelakandan, Pudunagar N Balaji ஆகியோர் அனைவருக்கும் நன்றி கூறினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆரணி பேரூர் திமுக சார்பில் பேரூர் செயலாளர் பி முத்து தலைமையில் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வயது வரை உழைத்த ஒரே தலைவன் கலைஞர். கலைஞர் பத்தி பல பேர் பேசுறாங்க. நான் பெருமைக்காக சொல்லவில்லை. தமிழ்நாடு ஒரே நேரத்தில் இரண்டு பேரை இழந்தது. ஜெயலலிதா மறைந்தார். அடுத்த இரண்டு ஆண்டில் மூன்று ஆண்டில் கலைஞர் மறைந்தார். ஆனால் ஜெயலலிதா மறைந்த ஒரே ஆண்டில் தமிழ்நாட்டு மக்களை விடுங்கள், அதிமுக காரனே ஜெயலலிதா மறந்துட்டான். அதிமுக காரனே ஜெயலலிதா ஞாபகம் வச்சுன்னு இல்லை. அதிமுக காரனே ஜெயலலிதா அம்மா அம்மான்னு சொல்லி பொழப்பு நடத்தவன், ஆட்சியை பிடித்தவன் அந்த அண்ணா திமுக காரனே மறந்து விட்டான் ஜெயலலிதா.
புள்ளி விவரம் வேண்டுமா? எப்படின்னு கேட்கிறீங்களா? என் தலைவன் இறந்த நாள் முதல் கொண்டு நேற்று வரையில் என் கலைஞருடைய சதுக்கத்துக்கு சமாதிக்கு தளபதி மு க ஸ்டாலின் ஐநூறு முறை போயிருக்கிறார். இது கலைஞர் மீது அவர் வைத்திருந்த பற்று. தான் உயிர் உள்ள வரையில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடிய தலைவன், தான் உயிர் உள்ள வரையில் பிற்பட்ட மக்களுக்கும் மிகவும் பிற்பட்ட மக்களுக்கு சட்டத்தை தந்த தலைவன், தான் உயிர் உள்ள வரையில் அரசியல் களத்தில் நின்று சிறுபான்மை மக்களுக்கு சிறப்புகளை செய்த தலைவன், என் உயிரே போனாலும் தமிழை விடமாட்டேன் என்று பாதுகாத்த தலைவர் கலைஞர். அவரை போல் தலைவரை பார்க்க முடியுமா?